ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈஷோபனிஷதம் பகுதி மூன்று, போதனை எண் முன்னூற்றி அறுபத்தி ஆறு, போதனை நாள் இருபத்தி ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வியாழக்கிழமை. எப்படியோ நோய்வாய்ப்படும் முன் தைரியமாக எதையும் ஃபேஸ் செய்யும் கெப்பாசிட்டியை சம்பாதிக்க வேண்டும். நோயுற்றால் எந்த படிப்பும் வசதியும் உதவாது. முன்னதாகவே தயாராக வேண்டும். அதற்கு வயது காரணமல்ல, எந்த நேரத்திலுமே நோய் வந்துவிடலாம். நோய் வந்தால் குணமடையுமா உடல் நீங்குமா என்பதன்று கேள்வி. பயமே கிளியே புத்திக்கு பலகீனம் உண்டாக்குமே. அதனால் அதற்கு முன் ஸ்தித பிரக்ஞை உடையவனானால் அந்த சமயம் வாதனை நம்மை தொடாது. நோயே தொடாமலிருந்தால் மற்ற எதுவும் நம்மை பாதிக்காத நிலைமை வந்ததாக கருதி திடப்படலாம். இதற்கு பேருதவி தேகம் நான் அன்று என்று குரு சாஸ்திர மூலமறிந்து அந்த அபிமானம் போக சாட்சி அபிமானத்தை வளர்த்து வந்து சாட்சி திடமாதலை. நோயுற்றால் எல்லோருமே வெறுப்பார்கள், நாமே நம்மை வெறுக்குமே. செத்தால் தேவலை, உடல் போகட்டுமே, எத்தனை நாள் இந்த வாதனை என்று நோய் நீடித்தால் சொல்லாதவர் யார்? ஆகையால் நோய் வந்தே தீரும் என்பது கண்டறிந்தும் அதற்கு முன்னமே நான் தேகாபிமானத்தை நீக்கி சாட்சி அபிமானத்தை பற்றி துக்க சாந்தியடைய பெரியோர்களை அண்டுவது நியாயமே. எந்த நோயும் யாருக்கும் எந்த சமயத்திலும் வரக்கூடும். நம் செயல், உணவு முதலியன சரியல்ல. ஈசன் துணையே.
கெட்டிக்காரத்தனம் நோய் வருமுன் பேசலாம். உணவு, மூச்சு, நீர் என்னெல்லாமோ மாற்றங்கள். எப்படியோ பெரிய கடின நோய் வராமல் தள்ளுகிறோம். ஈசன் துணை. நோய் வந்தால் அதிசயமன்று. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.